அவருக்கு சேவை செய்தார் அவ்வாறு அவர் மசூதியில் தாத்யா கோதி பாட்டிலுடனும் சாபதியுடனும் உறங்கினார் அவ்வாறு ராகாதாவைச் சேர்ந்த குசால் சந்தை விரும்பினார் என்பவைகளை விளக்கி சொல்கிறார் மானடப் பிரவியின் சிறப்பு இவ்வியத்தகு பிரபஞ்சத்தில் கடவுள் பல கோடிக்கணக்கான ஹிந்து சாஸ்திர கணக்குப்படி எண்பத்தி நாலு லட்சம் விதமான மோட்சம் நரகம் நிலம் கடல் வானம் இடைப்பகுதிகள் ஆகியவைகளை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கும் ஜீவராசிகளை அதாவது மனிதர்கள் மிருகங்கள் பூச்சிகள் தேவர்கள் உபதேவதைகள் உட்பட சிருஷ்டி செய்திருக்கிறார் புண்ணியங்கள் மேம்படுகிறதோ அவர்கள் தங்களின் செய்கைகளின் பலன்களை மகிழ்ந்து அனுபவிக்கின்றும்ோட்சத்துக்கு சென்று வாழ்கிறார்கள் அது முடிந்த பிறகு அவர்கள் கீழே இறங்கி வருகிறார்கள் தீமைகள் பாவங்கள் அதிகமுள்ள ஆத்மாக்களோ நரகத்துக்கு சென்று தாங்கள் தகுதியுள்ளதோறும் தங்கள் தீவினைகளின் பயன்களை அனுபவித்து அவதியுறுகிறார்கள் நல்வினை தீவினை இரண்டும் சம அளவாய் இருப்பின் அவர்கள் மீண்டும் இவ்வுலகில் பிறகுனர் தங்களது சுயமான முத்திக்கு உழைக்கும் முயற்சிக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு தரப்படுகிறார்கள் முடிவாக இரண்டுமே முழுமையாக அகற்றப்படும் போது அவர்கள் சுதந்திரமடைந்து விடுவிக்கப்பட்டவர்கள் ஆகிறார்கள் ரத்தின சுருக்கமாக உரைத்தால் அவரவர்களின் செய்கைகளுக்கும் நுண்ணறிவு மனப்பண்பாட்டுக்கேற்ப புறவிகளை பெறுகிறார்கள் மானிட உடம்பின் தனிச்சிறப்பு நாம் அனைவரும் அறிந்தபடியாக சர்வ ஜீவராசிகளுக்கும் நான்கு விஷயங்கள் பொதுவானதாகும் அதாவது உணவு உறக்கம் பயம் புணர்ச்சி முதலியவை ஆகும் மனிதனுடைய விஷயத்தில் அவன் ஒரு சிறப்பான இயற்கையாகவே ஆக்கப்பட்டிருக்கிறான் அதாவது மற்றெல்லா பிறப்பாலும் அடையப்பட இயலாத ஞானத்தின் மூலம் அவன் கடவுள் காட்சியை பெறலாம் இக்காரணத்துக்காகவே தேவர்கள் மனிதனது உரிமையை அதாவது நிலைமையை குறித்து பொறாமைப்படுகிறார்கள் தங்கள் முடிவான விடுதலையை பெறுவதற்காக மானுடர்களாய் பிறப்பதற்கு ஆவல் கொள்கிறார்கள் கேவலமான சளி கோழை அசுத்தம் இவைகளால் நிலங்கியதும் தேவு நோய் மரணம் ஆகியவற்றுக்கு காரணமாய் உள்ளதுமான மனித உடம்பை விட கேவலமானது எதுவும் இல்லை என்று சிலர் கூறுகின்றனர் இது ஓரளவுக்கு உண்மை என்பதில் ஐயம் இல்லை இவ்வாறான குற்றங்குறைகள் இருப்பினும் இம்மனித உடம்பின் சிறப்பான மதிப்பு யாதெனில் ஞானத்தை மனிதனுக்கு ஆற்றல் இருக்கிறது என்பதே ஆகும் மனித உடம்பினால் மட்டுமே அல்லது அதன் அழியக்கூடிய நிலையில்லாத உடம்பின் தன்மையை பற்றியும் இவ்வுலகத்தை பற்றியும் புலன் இன்பங்களின் மீது வெறுப்பையும் நித்திய அனித்திய வஸ்துக்களை பகுத்தறியும் விவேகத்தையும் இங்கனமாக அதன் மூலம் கடவுள் காட்சியையும் ஒருவன் எய்த இயலுகிறார் இயலுகிறது அதன் அசுத்த தன்மைக்காக நாம் உடம்பை புறக்கணித்தோமானால் கடவுள் காட்சி பெரும் வாய்ப்பை இழக்கிறோம் அதையே சீராட்டி புலன் இன்பங்களின் பின்னால் ஓடுவோமானால் அது விலை மதிப்பெற்றதாகியால் நாம் நடகிடை வீழ்வோம் எனவே நாம் பின்பற்ற வேண்டிய ஒழுங்கான நெறிமுறையானது பின்வருமாறு உடம்பை புறக்கணிக்கவோ விரும்பி செல்லமாக பராமரிக்கவோ கூடாது ஆனால் பராமரிக்க வேண்டும் குதிரையில் சவாரி செய்யும் ஒரு வழிப்பயணி தான் போகும் இடத்தை அடைந்து வீடு திரும்பும் வரைக்கும் தனது குதிரையை எவ்வாறு பராமரிக்கிறானோ அதை ஒப்ப இவ்வுடம்பை பராமரிக்க வேண்டும் இவ்வுடம்பு இவ்விதமாக எப்போதும் வாழ்க்கையின் உச்ச உயர் நோக்கமான கடவுள் காட்சி அல்லது ஆத்மானுபூதியை அடையவே உபயோகிக்கப்படுத்தப்பட வேண்டும் பல்வேறு ஜீவராசிகளையும் கடவுள் படைத்தார் எனினும் அவைகளில் எதுவும் அவர் தம் வேலையை அறிந்து பாராட்ட இயலாததனால் அவர் திருப்தியடையவில்லை எனவே அவர் ஒரு சிறப்பான சாமர்த்தியம் ஜந்துவாக மனிதனை படைக்க வேண்டியது ஆயிற்று ஞானம் என்னும் சிறந்த வரத்தையும் அளித்தார் அவரின் லீலியையும் அற்புதமான வேலையையும் சாதுரியத்தையும் மனிதன் பாராட்ட அவர் பெரிதும் மகிழ்ந்து திருப்தி ஸ்ரீமத் பாகவதம் பதினொன்று ஒன்பது இருபத்தி எட்டு இம்மாநாடு தேகம் எடுத்தது உண்மையிலேயே நல்ல அதிர்ஷ்டமாகும் அந்தனர் குலத்தில் உதிப்பது அதை காட்டிலும் நட்பேருடையது அதைக் காட்டிலும் சிறப்பான அதிர்ஷ்டமானது சாய்பாபாவின் பாதங்களில் தஞ்சம் அடைந்து சரணாகதி அடையும் வாய்ப்பை பெற்றதே ஆகும் முயற்சி மனித வாழ்க்கை எவ்வளவு அருமையானது என்று உணர்ந்து நம்மை பற்றும் என்று அறிந்து நமது வாழ்க்கையின் குறிக்கோளை எய்த நாம் எப்போதும் விழிப்பாயிருக்க வேண்டும் சிறிதளவும் காலம் தாழ்த்த கூடாது ஆகையால் நமது குறிக்கோளை அடைய கூடியவரை விரைவாக இழந்தவன் மறுமணம் புரிந்து கொள்ள கொண்டுள்ள மிகுதியான அக்கறை போன்றும் காணாமல் போன தன் மகனை அரசன் சல்லடை போட்டு தேடுவதை போன்றும் இருக்க வேண்டும் எனவே நமது இலக்கை எய்த நம்மிடத்தில் உள்ள முழு வேகத்துடனும் நாம் பாடுபட வேண்டும் அதாவது தன்னை உணர்தல் நமது சோம்பறித்தனத்தை அகற்றிவிட்டு தூக்கத்தை களைந்து அல்லும் பகலும் ஆத்மா ஆத்ம தியானம் செய்தல் வேண்டும் இதை செய்ய நாம் தவறுவோமானால் நம்மை நாமே மிருக நிலைக்கு தாழ்த்தி கொண்டவர்கள் கொண்டவர்கள ஆகும் எவ்வாறு செல்வது கடவுள் காட்சியை தாமே ஞானி முனிவர் அல்லது சற்குரு ஆகிய இவர்களை அணுகுவதே நமது குறிக்கோளை அடைய மிகச்சிறந்த பயன் அளிக்கக்கூடியதும் துரிதமுமான வழி ஆகும் மத பிரசங்களை கேட்டும் மத நூல்களை கட்டும் அடைய முடியாதவைகளை அம்மதிப்புமிக்க ஆத்மாக்களின் கூட்டுறவால் பெறலாம் சூரியன் மட்டுமே கொடுக்கும் ஒளியை மற்றெல்லா நட்சத்திரங்களும் சேர்ந்தாலும் கொடுக்க இயலாததைப் போன்றே மனித நூல்கள் அனைத்தும் மத பிரசங்கங்கள் அனைத்தும் சேர்ந்து கொடுக்க இயலாத ஆத்ம விவேகத்தை சக்குரு நமக்கு அளிக்கிறார் அவரின் அசைவுகளும் சாதாரண பேச்சின் நமக்கு மௌன உபதேசத்தை நல்குகின்றது மன்னித்தல் அடக்க அடக்கம் உடைமை அவாவின்மை தர்மம் உதார குணம் மனம் மெய் இவற்றின் கட்டுப்பாடு அகங்காரமற்ற தன்மை முதலிய நட்பண்புகள் எல்லாம் அத்தகைய தூய புனிதமான கூட்டுறவால் பயிற்சிக்கப்பட்டு அடியவர்களால் அனுசரிக்கப்படுகின்றன இது அவர்களது அவர்களது மனதை ஒளிப்படுத்தி ஞானத்தை நல்கி தன்னை உணர செய்கின்றது சாய்பாபா அத்தகைய முன்னேற்றத்தை அருளும் ஞானி அல்லது சத்குரு ஆவார் தக்கதியை போன்று அவர் நடித்தாலும் ஆத்மாவிலேயே முற்றிலும் தன்மையப்பட்டிருந்தார் கடவுள் அல்லது தெய்வத்தன்மையை சர்வ ஜீவராசிகளுக்குள்ளும் கண்டு அவைகளை அவர் எப்போதும் அன்பு செய்வார் இன்பங்களால் அவர் உயரவும் இல்லை துரதிஷ்டங்களால் தாழ்ச்சியுறவும் இல்லை அரசனும் ஆண்டையும் அவருக்கு ஒன்றே இவருடைய படைக்கண் பார்வை பிச்சைக்காரனையும் அரசனாக்க வல்லதோ அவர் சிறடியில் வீட்டுக்கு வீடு சென்று உணவை யாசிப்பது வழக்கம் அதை அவர் எப்படிச் செய்தார் என்பதை தற்போது கவனிப்போம் பாபா உணவை இழத்தல் பாபா எந்த சிறடி மக்களின் வீடுகள் முன்னர் ஒரு ஓ லாசி அதாவது அம்மா ஒரு ரொட்டி துண்டு என்று கூட தம் திருக்கரங்களை நிறுத்தி அருளினாரோ அவர்கள் ஆசிர்வதிக்கப்பட்டவர்கள் அவர் ஒரு கையில் தகர குவலையும் மற்றொன்றில் சோழி என்ற சதுர துண்டும் வைத்திருந்தார் தினந்தோறும் சில குறிப்பிட்ட வீடுகளுக்கும் ஒரு வீட்டிலிருந்து மற்றொரு வீட்டுக்கும் பிச்சு எடுக்கச் சென்றார் காய்கறிகள் பால் மோர் தகர குவளையிலும் சோறு ரொட்டி முதலிய திடப்பொருட்களை துண்டிலும் வாங்கிக் கொண்டார் பாபாவுக்கு தம் நாவமேல் கட்டுப்பாடு உண்டாதலால் அது சுவையறிவதில்லை எனவே பல்வேறு பொருட்களை ஒன்று கூட்டி துசியை எங்கனம் அவர் பொருட்படுத்த முடியும் துண்டிலும் தகரக்கு வலையிலும் கொண்டு வரப்பட்ட எல்லா உணவுப் பொருட்களும் ஒன்று கலக்கப்பட்டு பாபாவால் அவர் மனம் நிறைவேதும் வண்ணம் பகிர்ந்து உட்கொள்ளப்பட்டது சில குறிப்பிட்ட பதார்த்தங்கள் சுவையானவையாகவோ மாறாகவோ இருப்பினும் பாபா தமது நாக்கு முழுவதும் சுவையுணர்வையே இழந்து விட்டதை போல கவனிப்பதே இல்லை பாவா மதியம் வரை பிச்சி எடுத்தார் ஆனால் பிச்சை எடுப்பது மிகவும் நியதியில்லாதிருந்தது சில நாட்களில் சில சுற்றுக்களே சென்றார் சில நாட்களில் பகல் பன்னிரண்டு மணி வரையும் எடுத்தார் இவ்வாறு சேர்க்கப்பட்ட உணவு ஒரு சட்டியில் கொட்டப்பட்டது நாய்களும் காக்கைகளும் பூனைகளும் அதிலிருந்து தாராளமாக சாப்பிட்டன பாபா அவைகளை விரட்டியதே இல்லை மசூதியை பெருக்கிய பெண்மணி பத்து அல்லது பன்னிரண்டு ரொட்டி துண்டுகளை தன் வீட்டுக்கு எடுத்து சென்றார் செய்வதை யாரும் தடை செய்வதில்லை நாய்களையும் கடும் சொற்களாலோ ஜாடைகளாலோ விரட்டி அறியாத அவர் எங்கனம் ஏழ்மையான திக்கேற்ற மக்களுக்கு உணவை மறக்க இயலும் அத்தகைய உயர் குணமுடையவரின் வாழ்க்கை உண்மையிலேயே ஆசிகள் நிரம்ப பெற்றதாகும் சிலடி மக்கள் அவரை ஆரம்ப காலத்தில் ஒரு தேன பக்கிரியாக கருதினர் இப்பெயராலேயே அவர் அறியப்பட்டார் இறந்த பி இறந்த பிச்சையான சில ரொட்டி துண்டுகளை உண்டு வாழ்ந்த அவர் எங்கனும் மதிக்கப்பட்டு மரியாதை செய்யப்பட முடியும் ஆனால் இந்த பக்கிரியோ உள்ளத்திலும் கையிலும் மிகவும் தாராளமானவராகவும் அவவற்றவராகவும் தர்ம சிந்தை உடையவராகவும் இருந்தார் ஸ்திரமில்லாதவராயும் இருப்பு கொள்ளாதவராயும் புறத்தில் தோன்றினாலும் அகத்தில் உறுதியுள்ளவராயும் நிதானம் உள்ளவராயும் இருந்தார் அவருடைய வழியோ அறிவு கெட்டாதது எனினும் அச்சுறு கிராமத்தில் கூட அன்பும் ஆசீர்வாதமும் உள்ள சிலர் பாபாவை பரமாத்மா என்றே உணர்ந்து மதித்தனர் அப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சி கீழே தரப்பட்டுள்ளது பாயஜாபாயின் உன்னத சேவை தாத்தியோதை பாடலின் தாயார் பாய அவர் அவர் தினந்தோறும் மதியம் ரொட்டியும் காய்கறிகளும் அடங்கிய தன் தலையில் வைத்துக்கொண்டு காடுகளுக்கு போவது வழக்கம் புதர் பூண்டுகளில் பல மைல் கணக்கில் அவ்வம்மையார் அலைந்து திரிந்து கேன கண்டுபிடித்து அவர் பாதத்தில் வீழ்ந்து அடக்கமாகவும் அசைவில்லாமலும் தியானத்தில் அமர்ந்திரு அவர் முன்னர் இலையை விரித்து ரொட்டி காய்கறிகள் மற்ற உணவுப் பொருட்கள் முதலியவற்றை அதன் மேல் வைத்து அவரை பலவந்தமாக உண்பித்தார் பாயஜாபாயின் நம்பிக்கையும் சேவையும் வியக்கத்தக்கதாகும் ஒவ்வொரு நாளும் அவர் காட்டில் மதிய மதிய வேலைகளில் அலைந்து திரிந்து உணவை உண்ணும்படி பாபாவை வற்புறுத்தினார் அவருடைய சேவை உபாசனை தவம் என்று எவ்வித பெயரிட்டு அதை நாம் அழைத்தாலும் இறுதி மூச்சு வரையிலும் பாபா அதனை மறக்கவில்லை அவர் செய்த சேவையை முழுமையும் ஞாபகத்தில் கொண்ட பாபா அவரது மகனுக்கு அபாரமான அளவுக்கு உதவி செய்தார் தாய்க்கும் மகனுக்கும் அவர்களது கடவுளான நம்பிக்கை அவர்களிடம் அடிக்கடி ஆண்டித்தனமே உண்மையான ஏனெனில் அது எப்போது நிலைத்திருக்கிறது புகழ் பெற்ற பிறகுத்தனமெல்லாம் அதாவது செல்வம் எல்லாம் நிலையற்றவை என்று கூறுவர் சில ஆண்டுகளுக்கு பின்னால் பாபா காட்டுக்கு போவதை விட்டுவிட்டு கிராமத்தில் வசிக்கத் தொடங்கினார் தமது உணவை மசூதியிலேயே உண்ணத் அதிலிருந்து பாயஜாபாயின் காடுகளில் சுற்றி அளையும் தொந்தரவுகள் முற்று பெற்றன மூவரின் படுக்கையிடம் இவர்களின் உள்ளத்தில் வாசுதேவர் உரைகிறாரோ அந்த ஞானிகள் ஆசிர்வதிக்கப்பட்டவர்கள் அத்தகைய ஞானிகளின் கூட்டுறவை பெறும் அதிர்ஷ்டமுடைய பக்தர்கள் பகத் மகல்சாபதி என்ற அத்தகையதான இரு அதிர்ஷ்டசாலிகள் சாய்பாபாவின் கூட்டுறவை சமமாக பங்கெட்டுக் கொண்டனர் பாபாவும் அவர்கள் இருவரையும் சமமாக நேசித்தார் இம்மூவரும் தங்கள் தலைகள் கிழக்கு மேற்கு வடக்கு நோக்கி இருக்கும்படியும் தங்கள் கால்கள் எல்லாம் சந்திக்கும்படியும் மசூதியில் தூங்கினர் தங்களது படுக்கையை விழித்து அதன் மீது படுத்துக்கொண்டு பல விஷயங்களை பற்றி அரட்டை அடித்துக் கொண்டும் வம்பு பேசிக்கொண்டும் நள்ளிரவு நடுநேரம் வரை படுத்திருப்பர் அவர்களுள் யாருக்காவது தூக்க அடையாளம் தென்பட்டால் மற்றவர்கள் அவரை எழுப்பிவிட வேண்டும் உதாரணமாக தலையை அழுத்தியும் மகர் சாவதி அவ்வாறு தூங்கினால் அவரை நெருங்கி கட்டி அணைத்தும் அவரது முதுகை பிடித்துவிட்டும் கால்களை உதைத்தும் எழுப்பி விடுவர் இவ்விதமாக பதினான்கு முழு முழு ஆண்டுகளும் பாபாவின் மீது உள்ள அன்பால் தனது வீட்டில் உள்ள பெற்றோரை விட்டு தாத்தியா மகிழ்ச்சியும் மறக்க இயலாததுமான அத்தகைய நாட்கள் அவ்வன்பை எவ்வாறு அளப்பது பாபாவின் ஆசியை மதிப்பிடுவது தனது தந்தை காலமானதும் தாத்தியா குடும்ப பொறுப்பை ஏற்றார் தனது பின்பு தமது வீட்டிலேயே தூங்க ஆரம்பித்தார் ராகாதாவை சேர்ந்த குசால் சந்த் சிரடியை சேர்ந்த கண்பத் கோரை பாடியிலை வா விரும்பினார் அதற்கு சமமாக ராகாதாவை சேர்ந்த சந்திரன் சந்திரபன் சேட் மார்வாடியையும் விரும்பினார் இந்த சேட் காலமான பின்பு அவர் சகோதரர் புத்திரரான புத்திரனான குசால் சந்தை அதற்கு சமமாக அல்லது அதற்கு அதிகமாகவே கூட அன்பு செலுத்தி அல்லும் பகலும் அவர் நலத்தில் கண்ணாயிருந்தார் சில சமயங்களில் மாட்டு வண்டியிலோ அல்லது குதிரை வண்டியிலோ நண்பர்களுடன் பாபா செல்வார் அக்கிராமத்து மக்கள் பேண்ட் பாத்திய இசையுடன் வந்து கிராமத்தின் நுழைவாயிலில் பாபாவை வரவேற்று அவர் முன்னால் வணங்குவார்கள் பெரும் வியப்பொலியுடனும் விழா கோலத்துடனும் அவர் கிராமத்துக்குள் அழைத்துச் செல்லப்படுவார் குசார் சந்த் அவரை தன் வீட்டுக்கு அழைத்து சென்று வசதியாக ஆசனத்தில் அமர்த்தி நல்ல உணவளிப்பார் பின்னர் அவர்கள் சரளமாகவும் மகிழ்ச்சியுடனும் பின் மகிழ்ச்சியையும் ஆசையையும் பாபா சீரடிக்கு திரும்புவார் தெற்கே ராகாதாவுக்கும் வடக்கே நீன்காவனுக்கும் இடையே சரியான மைய பகுதியில் சீரடி அமைந்துள்ளது இந்த இடங்களுக்கு அப்பால் பாபா தமது வாழ்நாளில் சென்றதில்லை அவர் எவ்வித ரயில் வண்டியையும் பார்த்ததோ பிரயாணம் செய்ததோ கிடையாது எனினும் எல்லா வண்டிகள் எல்லா வண்டிகள் வரும் புறப்படும் நேரங்கள் எல்லாம் மிகச்சரியாகவே பாபாவுக்கு தெரியும் தாங்கள் பாபாவிடம் விடைபெற்றுக் கொண்ட போது அவரின் அறிவுரைகளின் படி நடந்தவர்கள் நன்மை அடைந்தனர் அதை மதிக்காதவர்கள் பலவித துற்சம்பவங்களுக்கும் விபத்துக்கும் உள்ளானார்கள் இதை பற்றியும் இன்னும் பல நிகழ்ச்சிகள் குறித்தும் அடுத்த அத்தியாயத்தில் காண்போம் குறிப்பு இவ்வத்தியாயத்தின் முடிவில் கொடுக்கப்பட்ட நிகழ்ச்சி குசால் சந்த் மீது பாபா செலுத்திய அன்பையும் அவர் ஒரு நாள் மாலை காகா சாஹிப் திச்சித்தை ராகாதாவுக்கு சென்று குசால் சந்தை அழைத்து வரும்படி கூறியதும் அத்தருணத்திலேயே குசால் சந்தின் மதிய தூக்கத்தில் கனவில் தோண்டி சீரடிக்கு வரும்படி கூறியதும் இங்கே விவரிக்கப்படவில்லை காரணம் பின்வரும் முப்பதாம் அத்தியாயத்தில் அது விவரிக்கப்படுகிறது ஸ்ரீ சாயிப் அணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டம்